வணக்கம். விருது வழங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கையை பிடித்துக் கொண்டு kumari ananthan அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ நெகிழ வைத்த நிகழ்வு. இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
ஆகஸ்ட்
ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தின நாளையொட்டி கோட்டை கொத்தளத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார்.
முன்னதாக
முன்னதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
இதையடுத்து
இதையடுத்து பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குபவர்களை கௌரவிக்கும் விதமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விருது வழங்கி கௌரவித்தார். அந்த வகையில் தமிழ்நாட்டிற்கும் தமிழின வளர்ச்சிக்கும் பங்காற்றியவர்களை பெருமைப்படுத்த தகைசால் தமிழர் என்ற பெயரிலான விருது ரூபாய் பத்து லட்சத்திற்கான காசோலை மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது.
அந்த
அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான விருதிற்கு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் இலக்கியவாதியுமான மூத்த தலைவர் kumari ananthan அவர்கள் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கையால் இந்த விருதினை பெற்றார் kumari ananthan அவர்கள்.
அந்த
அப்போது வயது மூப்பு காரணமாக நடக்க முடியாமல் சக்கர நாற்காலியில் வந்து விருதினை பெற்றுக் கொண்டார் kumari ananthan அவர்கள்.
அப்போது
அப்போது kumari ananthan அவர்கள் அருகில் சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விருது கொடுத்தார். அந்த சமயத்தில் kumari ananthan அவர்கள் சட்டென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கையை இறுக பற்றி கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் அவரது ஆட்சியையும் வெகுவாக பாராட்டினார்.
அந்த இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து பத்து லட்சத்திற்கான காசோலையையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் kumari ananthan அவர்கள் கையில் கொடுத்தார்.
அப்போதும்
அப்போதும் kumari ananthan அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கையை இறுக பற்றி கொண்டு நெகிழ்ச்சியுடன் காணப்பட்டார். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
இந்த அதாவது
அதாவது kumari ananthan அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்தவர். பெருந்தலைவர் காமராஜரின் அதிதீவிர சீடராக விளங்கியவர்.
காங்கிரஸ்
பேரியக்கத்தின் முன்னாள் மாநில தலைவராக பொறுப்பு வகித்தவர். மக்கள் நலனுக்காக பதினேழு முறை தமிழகம் முழுவதும் நடைப்பயணம் மேற்கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நாகர்கோவில் தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நாளிலிருந்து தமிழ் பேசுவதற்கு பலமுறை அவையில் போராடி பத்து முறைக்கு மேல் தொடர்ந்து காவலர்களால் வெளியேற்றப்பட்டு சோர்ந்து விடாமல் அவரின் தொடர் முயற்சியால் நாடாளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தமிழில் பேசுவதற்கு அனுமதி கிடைத்தது.
ஆயிரத்தி நாடாளுமன்ற
நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து தமிழிலேயே பேசியவர் kumari ananthan அவர்கள்.
அப்போது
அப்போது இது குறித்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தனிமரம் தோப்பாகாது என்ற பழமொழியை மாற்றியமைத்து விட்டார் kumari ananthan என வெகுவாக பாராட்டினார்.
இதுபோல்
இதுபோல் தமிழுக்காக உழைத்து பல்வேறு சாதனைகளை படைத்தவர் kumari ananthan அவர்கள்.
kumari
kumari ananthan அவர்களது மகள்தான் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியின் முன்னாள் ஆளுநராக இருந்த tamilisai soundar Rajan அவர்கள்.
அவர்
தற்போது பாஜகவின் முக்கிய தலைவராக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
இருப்பினும்
இருப்பினும் kumari ananthan அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த மரியாதை கொண்டிருக்கக்கூடியவர்.
அதன்படி
அதன்படிதான் தமிழகத்திற்கும் தமிழினத்தின் வளர்ச்சிக்கும் மாபெரும் பங்காற்றியதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான thagaisal tamilar விருதினை இலக்கிய செல்வர் முனைவர் kumari ananthan அவர்களுக்கு வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பித்திருக்கிறார்.
தமிழக
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் அறிவிக்கப்பட்டவாறு தமிழகத்திற்கும் தமிழினத்தின் வளர்ச்சிக்கும் மாபெரும் பங்காற்றியவர்களை பெருமைப்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் thagaisal tamilar virudhu வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி இவ்விருது சங்கரையாவிற்கும் ஆர் நல்லக்கண்ணுவிற்கும் ஆசிரியர் கி வீரமணி அவர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது.
இந்த
இந்த வரிசையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான thagaisal tamilar virudhu முனைவர் kumari ananthan அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான thagaisal tamilar virudhu பெற்றுக்கொண்ட kumari ananthan அவர்கள் மிகவும் நெகிழ்ச்சியோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கையை இறுக பற்றி கொண்டு அவருக்கு நன்றி தெரிவித்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.